கரூரில் இரவு நேரத்தில் திமுகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாட்டம். தமிழகத்திலேயே அதிகபட்சமாக karur தொகுதியில் 54 வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். இதன் காரணமாக ஒரு வாக்குச்சாவடிக்கு 4 வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. karur பாராளுமன்ற தொகுதியானது வேடசந்தூர், அரவக்குறிச்சி, karur, Krishnarayapuram, Manapparai, Viralimalai ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய தொகுதியாகும். karur பாராளுமன்ற தேர்தல் காலை 7 மணிக்கு தொடங்கி பொதுமக்கள் ஆர்வத்துடன் தங்களது வாக்கினை பதிவு செய்து ஜனநாயக கடமையை ஆற்றினர். மாலை 6 மணிக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்தது. இந்த நிலையில் karur மாநகராட்சிக்குட்பட்ட திருமாநிலையூர் பகுதியில் மாநகராட்சி பள்ளி குழு தலைவர் வ. சுமதி பிரபு தலைமையில் திமுகவை சார்ந்த 100க்கும் மேற்பட்டோர் ரவுண்டானா பகுதியில் வான வேடிக்கை மற்றும் சரவெடிகள் வைத்து கொண்டாடினர். இதில் தமிழக முதல்வர் தளபதி வாழ்க, அமைச்சர் சின்னவர் உதயநிதி வாழ்க, செந்தில் பாலாஜி வாழ்கவே, வெற்றி வெற்றி வெற்றியே, கை சின்னம் வெற்றி என கோஷங்கள் எழுப்பினர். குறிப்பாக தேர்தல் வாக்குப்பதிவு நிறைந்த அடுத்து திமுகவினர் அனைவரும் ஒன்று திரண்டு இரவு நேரத்தில் பட்டாசு வெடித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
வெற்றி வெற்றி வெற்றியே, கை சின்னம் வெற்றியே, வெற்றி வெற்றி வெற்றியே, கை சின்னம் வெற்றியே. வாழ்க வாழ்க வாழ்கவே எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வாழ்கவே, எங்கள் அமைச்சர் செந்தில் பாலாஜி வாழ்கவே. டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, எங்கள் சின்னவர் உதயநிதி, எங்கள் சின்னவர் உதயநிதி. அப்ப வச்சுவிடு வச்சுவிடு.